வணக்கம். பெண்கள் வந்து மாத விளக்கு, அதாவது பீரியட்ஸாக இருக்கும்போது விளக்கேற்றலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆயிட்டிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மூலமாக நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். அப்படி பீரியட்ஸ் ஆன பெண்கள் வந்து தனியாக ஒரு அறையில் இருந்துக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க வீடு முழுக்க தீபம் ஏற்றிவிட்டு பூஜை அறையிலும் பூஜை முடித்துவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வெளியே வர வேண்டும். எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு ஆப்ஷன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு விளக்குகள், திரி, எண்ணெய் எல்லாமே இது வந்து கடையில் புதுசாக வாங்கிக்கிங்க. ஏற்கனவே யூஸ் பண்ணது நீங்கள் எடுக்கக்கூடாது. முக்கியமாக பூஜை பொருள்லேருந்து எடுக்கவே கூடாதுங்க. இந்த இரண்டு விளக்கையும் நீங்கள் வாசல், அதாவது கதவு நிலவு இரண்டு பக்கமும் நீங்கள் வைத்தால் போதும். வீட்டுக்குள்ளேயும் இல்லைன்னா பூஜை அறையில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. அதன் பிறகு அந்த இரண்டு விளக்கையும் எக்காரணத்துக்கும் நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. முக்கியமாக பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அதை நீங்கள் வெளியே வச்சுக்கோங்க. இந்த ஆப்ஷன் வந்து பெண்கள் வந்து தனியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ண வேண்டும். வீட்டில் ஆள் வச்சுட்டு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.